ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நம்மளோட கில்டு செலெக்ஷனை பற்றி சொல்லியிருந்தோம். யாருமே வர மாதிரி தெரியல. நம்ம கில்டில் ஒரே மாதத்தில் அஞ்சாவது லெவல் போயிட்டு நேற்று கில்டு வார் கூட யாருமே விளையாட வரல.
நம்ம அந்த குளோரியவனை தடுத்து நிறுத்த இந்த சக்திகள் எல்லாம் பயன்படுத்தி ஆகணும்.
இந்த பாருங்க, நம்ம கில்டுலேயே ஒரு இருபத்தொரு பேர் தான் இருக்காங்க. கில்டோட நம்பர் இங்கே இருக்க பாருங்க, நம்ம பேருக்கு கீழே. அதை பார்த்து நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுங்க, நான் கன்ஃபார்ம் வாட்ஸ்அப் பண்ணுறேன். சரி, நம்மளோட கலெக்ஷனை பற்றி ஒரு ப்ரோ கேட்டிருந்தாங்க, வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே டவுன்லோட் பண்ணலாங்க. ஃப்ரீ ஃபயரை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன், டவுன்லோட் பண்ணல. பாருங்க பாருங்க, எல்லாமே வேஸ்ட் தான், ஓசியில் கொடுத்தது எல்லாமே. பாருங்க, நான்லாம் அவ்வளோ பெரிய ஒன்றும் பிளேயர்லாம் கிடையாதுங்க. என் இருக்கிறதுலே ஏதோ கொஞ்சம் ஒர்த்தானதுன்னா இதாங்க. இதுதான் எடுத்த டைமண்டில், வேறு ஒன்றுமே எடுக்கலை உருப்படியாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொ குரங்கு மண்டை இருக்குது. இந்த மாதிரி செல்ஃபிக்குள்ளெல்லாம் போகுதுங்க. இது இருக்குது, ஜிராயா இருக்கான். இதாங்க. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா எனக்கு யாராவது நம்ம மேட்ச்சில் கனெக்ட் ஆனீங்கன்னா எ என்னோடய பண்டிலே இதான். நான் எப்போயா இருந்தாலுமே இதோ இந்த பண்டில் தான் ஒன்லி போட்டிருப்பேன், இந்த பாட்டு பண்டிலு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதாங்க எனக்கு பிடிக்கும், இதான் போட்டிருப்பேன். என் அமௌண்ட் கலெக்ஷனில் போயிட்டோம்னா இதோ பாருங்க, இது இது இதாங்க இருக்குது.
நருட்டோ பண்டில் வச்சிருக்காரு.
மொத்தமாக நம்மள்ட்ட ஒரு பதினாறு அமௌண்ட்டு தான் இருக்குது. எல்லாம் ஓசியில் கொடுத்த அமௌண்ட்டு தான். பாருங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. பாட்டுல நாலு தான் இருக்குது. நான்லாம் முதல்ல பாட்டே வச்சுக்க மாட்டேங்க. பொக்கல் தான் இருங்க, நம்மள்ட்ட இதுதான் இருக்குது. அப்புறம் என் யூஐடி நம்பர் கூட பார்த்துக்கோங்க. இதான் my my UID. நீங்கள் கன்ஃபார்ம் ரெக்வஸ்ட்டு கொடுங்க, எனக்கு ரெக்வஸ்ட்டு கொடுங்க. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.